விஷயம் என்னன்னா, இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கேயுமே சங்கங்களே கிடையாது, தொழிலாளர்கள் சங்கமே கிடையாது இந்தியா முழுக்க. இவங்க இப்ப வேணும்னு கேக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, விவோ கம்பெனிக்கு முன்னாடி போய் போராடுங்க. இந்தியாவில தானே அவனும் இருக்கான், அவனும் தொழிற்சாலை தானே வச்சிருக்கான். நீங்க தான் வந்து உலக அளவுல உங்க இது இது கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திட்டு தானே இருக்கீங்க. நீங்க அங்கேயே நடத்த மாட்டேங்கிறீங்க. ஒன் பிளஸ் ஒன்னுக்கு முன்னாடி போய் நில்லுங்க, ஷாமி கம்பெனிக்கு முன்னாடி போய் நில்லுங்க, மொபைல் கம்பெனி எல்லாம் சீனாக்காரன், சீனாக்காரன் கம்பெனிக்கு முன்னாடி போய் நின்று போராட்டம் நடத்துங்க. நடத்தி நீங்க செய்ய வேண்டியது தானே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நோக்கம் அது இல்ல. இவன் தென்கொரிய கம்பெனி இவனை மூடணும். ஏன்னா இவன் இவன் தான் இப்ப ஃபைட்டு கொடுத்துட்டு இருக்கான். நீங்க பாத்தீங்க, நல்லா மைனூட்டா பாருங்க, ஆப்பிள் உயர்ந்த தரம் எல்லாம் அது வசதியானவங்க தான் பயன்படுத்த முடியும். அப்ப மக்கள், பாமர மக்கள்கிட்ட இல்ல அடித்தட்டு மக்கள்கிட்ட ஏழைகள்கிட்ட போய் சேரக்கூடிய கம்பெனில வந்து எல்லாம் வந்து சீனா மொபைல் தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அதுல இவன் இப்ப வந்து இந்தியாவில கம்பெனி ஆரம்பிச்ச பிறகு எம் சீரியஸ்ன்னு சாம்சங்ல என்னென்ன மொபைல் வருதோ அது எல்லாம் இந்தியாவில தயாரிக்கிறாங்க. பிரச்சனை அங்கதான். இந்த எம் சீரிஸ் வந்து எல்லாமே ரேட்டு கம்மியா இருக்கு. கம்மியான ரேட்ல இப்ப ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மொபைல் இருக்கான் சாம்சங் மொபைல், ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் சாம்சங் மொபைல். இன்னைக்கு நீங்க பிளிப்கார்ட்ல போடுங்க, இல்லைன்னா அமேசான்ல போடுங்க, வரும். ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு அமேசான்ல வந்து எம் சீரிஸ் மொபைல் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் கிடைக்குது போட்டிருக்கான். இதை கொண்டு வந்ததுனால இப்ப ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் தானே சாம்சங் மொபைல்னு சொல்லும்போது சாம்சங் பக்கம் தானே போவாங்க. நீங்க சாம்சங் மொபைல் வந்து விலை கூட இருக்கும்போது தான் நீங்க வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுத்து சாமி ரெட்மி ரியல்மி வாங்கணும். இப்ப வந்து ரேட்டு வந்து இவனே சாம்சங்காரனே பத்தாயிரத்துக்கு கீழே வந்துட்டான். ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு புது மொபைல் அவன் தாரான் அப்படின்னு சொல்லும்போது, ஃபோர் ஜி மொபைல் கையில தாரான்னு சொல்லும்போது எனக்கு அதான் நல்லா இருக்கும். பேட்டரி வேற நல்லா இருக்கு, டிஸ்பிளே நல்லா இருக்கு, பிராண்ட் வேற வேல்யூ இருக்கு. அப்ப சாம்சங் தானே வாங்குவாங்க. அதை கெடுக்கணும். இப்ப என்ன பிரச்சனைனா, சீனா மொபைல்களுக்கு வந்து வேட்டு வைக்குது சாம்சங். இத மாதிரி இன்னும் ஒரு கம்பெனி உள்ள வந்துன்னா இன்னும் வேட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாகி போயிடும். அவன் வேற சீரிஸ் நிறைய வேற போட ஆரம்பிச்சிட்டான் சாம்சங். அந்த வெரைட்டி வகையில ரேட்டு வைஸா போட்டு தள்ளிட்டான். அவன் கீழ் மட்டத்துல இருந்து வந்துட்டான். இது எல்லாமே சீனா மொபைல்களுக்கு செக் வைக்கிற மாதிரி அமையுது. அப்ப சீனாவுடைய விசுவாசி தானே இவங்க, கம்யூனிஸ்டுக்காரங்க, சீனாவினுடைய கொத்தடிமைகள் தானே. அந்த வேலையை அழகா செய்யறாங்க. இங்க இவங்க ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்க, சங்கம் வைக்கணும்னு கேட்கறான். வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு முத அவன் தானே முடிவு பண்ணி அங்க என்ன நாம்ஸ் இருக்கோ அதுபடி தானே அவன் செய்ய முடியும்.